ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை முதற்தடவையாக சர்வதேச நாணய நிதியம் சந்திக்கப் போகின்றது. சர்வதேச நாணய நிதிய திட்டம் குறித்து அரசாங்கம் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. அரசியல் அமைப்பு சபையில் புதிய மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக இடம்பெற்ற சர்ச்சை குறித்து மிக முக்கியமான முடிவை கல்வி அமைச்சு எடுத்திருக்கின்றது. கொத்துரொட்டி உட்பட்ட உணவுகளின் விலைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை முதல் தடவையாக சர்வதேச நாணய நிதியம் சந்திக்க போகின்றது. இலங்கையின் புதிய அரசியல் தலைமை சர்வதேச நாணய நிதியத்துடன் தனது நிதி திட்டத்தை தொடர்வதற்காக விரைவான பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வரும் நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற காத்திருக்கின்றது. முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் அவசியத்தை உணர்ந்து இந்த சந்திப்பு நிகழவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் தலைவர் ஜூலி கோசாக்கின் கூற்றுப்படி இலங்கையின் $2.9 பில்லியன் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு அக்டோபர் நடுப்பகுதியில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்களின் வருகையானது அக்டோபர் மாதத்திற்குள் இலங்கையின் முன்னேற்றத்தை மதிப்பிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இது நவம்பரில் எதிர்பார்க்கப்படும் அடுத்த நிதியுதவி வழங்கப்படுவதை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாகவும் அமையும் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நிறைவடையும் தருவாயில் இருப்பதாகவும் அரசாங்கம் தற்போதைய கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை பின்பற்றினால் 6 முதல் 8 வாரங்களுக்குள் பத்திர பரிமாற்றம் எதிர்பார்க்கப்படுவதாகவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் நிதி ஸ்திரத்தன்மைக்கு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்வது இன்றியமையாதது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வதேச நாணய நிதிய திட்டம் குறித்து தேசிய மக்கள் சக்தி சார்பிலே ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை தடம் புரளாமல் முன்னெடுத்துச் செல்லும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார சபையின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் முன்னைய அரசாங்கத்தின் அணுகுமுறையிலிருந்து மாறுபட்ட வகையில் திட்டத்தின் நோக்கங்கள் பூர்த்தி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நியாயமான பகிரும் திட்டங்களையும் வலுவான நிதி ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் வருமான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திடம் சமர்ப்பிக்கும் என்று அனில் ஜெயந்த குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னைய அரசாங்கத்தின் அரச நிறுவன மறுசீரமைப்பு திட்டங்கள் தனியார் நலன்களுக்கு பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தமது அரசாங்கம் தாமதமின்றி கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்புவதாகவும் அனில் ஜெயந்த கூறியிருக்கிறார். இதேவேளை இந்த மாத ஆரம்பத்தில் பத்திரதாரர்களுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக கொள்கை ஒப்பந்தத்திற்கு வந்ததாக முன்னைய அரசாங்கம் அறிவித்ததையும் அனில் ஜெயந்த சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
அரசியலமைப்பு சபையில் அங்கம் வகித்த உறுப்பினர்களிடையே மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அரசியல் அமைப்பு சபைக்கான ஜனாதிபதியின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டிருப்பதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா அரசியல் அமைப்பு சபையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். மேலும் பிரதமராக நியமிக்கப்பட்ட கலாநிதி ஹரிணி அமரசூரிய புதிய அரசியலமைப்பு சபை உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் புதிய பாராளுமன்றம் அமைக்கப்படும் வரை அரசியலமைப்பு சபையின் செயற்பாடுகள் தொடரவிருக்கின்றன. இதன்படி புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மாதம் 9ஆம் திகதி அரசியலமைப்பு சபை கூடும் என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கபீர் ஹாசிம் மற்றும் சாகர காரியவசம் மற்றும் 3 சிவில் உறுப்பினர்கள் அரசியல் அமைப்பு சபையின் ஏனைய உறுப்பினர்களாவர். இதேவேளை நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளர் பதவி வெற்றிடமாக காணப்படுகின்றது. அந்த பதவியில் கடமையாற்றிய பிரதீப் யசரத்ன நாளை முதல் அமுலுக்கு வரும் வகையில் ஓய்வு பெறுவதனை அடுத்து இந்த வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் 17 அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட போதும் கடந்த அரசாங்கத்தில் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற செயலாளராக கடமையாற்றிய பிரதீப் யசரத்ன மீண்டும் நியமிக்கப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் கடந்த வெள்ளிக்கிழமை பிரதீப் யசரத்ன செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களின் அதிகாரிகளுக்கு அறிவித்திருக்கிறார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரச சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளதால் குறித்த பதவியை விட்டு விலக தீர்மானித்திருப்பதாக பிரதீப் யசரத்னவிடம் வினவிய போது அவர் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் நடைபெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாள்கள் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இறுதி தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறது. இதன்படி தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் போது முன்கூட்டியே பகிரப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாளில் சம்பந்தப்பட்ட 3 கேள்விகளுக்கு மாத்திரம் அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண்களையும் வழங்க நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி முடிவு எட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் பரீட்சையை மீண்டும் நடத்துவது 10 வயதேயான பிள்ளைகளின் மனநிலையில் பாரிய பாதிப்பையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதால் அனைத்து பிள்ளைகளுக்கும் நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக இனங்காணப்பட்ட 3 வினாக்களுக்கான புள்ளிகளை பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவது பொருத்தமானது என்று தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
அத்தோடு பரீட்சையை மீண்டும் நடத்துவது ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பாடசாலை சூழலுக்கும் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் இந்த குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்துரொட்டி ஆகிய உணவுகளின் விலைகளை குறைப்பதற்கு உணவக உரிமையாளர் சங்கம் தீர்மானித்திருக்கிறது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்துரொட்டி ஆகியவற்றின் விலை 40 ரூபாவினால் குறைக்கப்படவிருக்கிறது. இது தொடர்பில் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்சான் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இவ்வாறு உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையில் மாற்றம் இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் மீடியாவின் இந்த விசேட செய்தி தொகுப்பு நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன். தொடர்ந்தும் சமூகம் மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.